அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஒரு ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், சரவணன் என்ற நேயர் லால்குடி என்ற ஊரிலிருந்து கடிதம் மூலமாக தன்னுடைய ஜாதகத்தை அனுப்பி அவருடைய ஜாதக ரீதியான சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அதற்கு என்ன பதில், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் சரவணன். நான் நான்கு ஜூன் ரெண்டாயிரத்தில் பிறந்துள்ளேன். மதியம் ரெண்டு முப்பதுக்கு பிறந்தேன். லால்குடியில் பிறந்தேன். எனக்கு தற்சமயம் என்ன பிரச்சனை என்று சொன்னால், நான் நன்றாக படித்துவிட்டு வெளியூரில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நான் வேலை செய்துவிட்டு வந்து என்னுடைய ரூமில் படுக்கும் பொழுது, இரவு தூங்கி கொண்டிருக்கும் பொழுது, யாரோ என் கழுத்தை அமுக்குவது போல் தோன்றுகிறது, இல்லை உடம்பை அமுக்குவது போல் தோன்றுகிறது. இது உண்மையிலே எந்த என்ன கோளாறு? பேய் கோளாறா, இல்லை கெட்ட ஆவிகளின் கோளாறா, அல்லது என்னுடைய மனக்கோளாறா என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு சரியான பரிகாரம் என்னவென்று தங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன் என்று கேள்விகளை கேட்டிருக்கிறார். சரவணன், நீங்கள் நாலு ஜூன் ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்கீங்க. மத்தியானம் ரெண்டு முப்பதுக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு வயசு இருபத்தஞ்சி வயசு முடிஞ்சிருக்கு, இருபத்தி ஆறாவது வயசு பிறந்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க. உங்கள் லக்கணம் வந்து கன்னியா லக்கணம். உங்கள் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரன் போன்ற நான்கு கிரகங்கள் உள்ளன. லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் புதனும் சந்திரனும் உள்ளனர். பதினொன்றாம் இடத்தில் ராகு உள்ளார். தற்சமயம் உங்களுக்கு ஏழரை ஆண்டு சனி, அஷ்டம சனி, கண்ட சனி அப்படியெல்லாம் சனி பகவானால் எந்த தொல்லையும் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் இப்பொழுது சனி மகாதசை நடந்து கொண்டிருக்கிறது. சனி மகாதசை ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தது. இது நாலு மூணு ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இருக்கும், பத்தொன்பது ஆண்டுகள். இப்பொழுது தற்சமயம் சனி திசையில் புதன் புத்தி என்கிற நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி திசையில் புதன் புத்தி என்பது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கும்.
உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் பிறக்கும் பொழுதே நீச்சமாக இருக்கிறார். அப்போ நீச்சமான திசை, நீச்சமான கிரகத்தினுடைய திசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சனி பகவான் லக் அதாவது மேசத்தில் இருக்கிறார். மேச ராசியில் சனி பகவான் இருக்கிறார் பிறக்கும் பொழுது. காலபுருஷ சக்கரத்திற்கு மேசம் என்பது தலையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ தலையை குறிக்கக்கூடிய இடத்தில் நீச்சமான சனி பகவான் இருந்து கொண்டு இப்பொழுது உங்களுக்கு சனி திசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு கண்டிப்பாக மன ரீதியான பிரச்சனை இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏனென்று சொன்னால் சனி நீச்சமான நிலையில் உள்ளார். அப்போ தேவையற்ற பயம், ஆன்சைட்டி, மனக்குழப்பங்கள் இருக்கும். ஆமாம், இது பேய் கோளாறோ இல்லை கெட்ட ஆவிகளுடைய கோளாறுகளெல்லாம் அல்ல. இது உங்களுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்குது என்பதுதான் அர்த்தம். தகுந்த மருத்துவரை அணுகுங்கள், கண்டிப்பாக சரியாகிவிடும். உங்கள் ஜாதகத்தில் பிறக்கும் பொழுதே குரு பகவான் குரு பகவான் லக்கணத்தை பார்ப்பதால் நீங்கள் அதற்குரிய மருத்துவரையோ இல்லை அதுக்குரிய பரிகாரத்தையோ நீங்கள் நாடினால் கண்டிப்பாக உங்களுடைய மன ரீதியான பிரச்சனை கண்டிப்பாக குணமடையும். அப்போது காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசத்திலே நீச்சமான சனி பகவான் இருந்து கொண்டு அவருடைய திசை நடப்பதாலும் உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. மற்றொரு பக்கம் பார்த்தோமானால் உங்களுடைய லக்னாதிபதியாகிய புதன் உங்களுடைய லக்னாதிபதியாகிய புதன் மனோகாரகனாகிய சந்திரன் மனோகாரகனாகிய சந்திரனோடு சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருக்கிறார். சந்திரனும் புதனும் எதிரி என்று சொல்வார்கள். புதன் நரம்பு சம்பந்தப்பட்ட கிரகம், சந்திரன் மனசு சம்பந்தப்பட்ட கிரகம். இந்த புதனும் சந்திரனும் சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருப்பதாலும் இந்த சனி இந்த சந்திரன் புதன் காம்பினேஷனை அந்த நீச்சமான சனி மூன்றாவது பார்வையாக பார்ப்பதாலும் உங்களுக்கு கண்டிப்பாக மன ரீதியாக பிரச்சனை உள்ளது. அதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. எனவே நீங்கள் உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது. மனநோய்க்கு வாய்ப்பு உள்ளது. குரு பார்ப்பதால் தக்க பரிகாரம் அல்லது தக்க மருத்துவம் மூலமாக அதை சரி செய்து விடலாம். குரு பகவான் லக்கணத்தை ஐந்தாவது பார்வையாக பார்க்கிறது சுபம். அப்போது இதற்கு சரியான பரிகாரம் என்னவென்று சொன்னால் நவகிரகத்தில் சனி பகவானை சனிக்கிழமை தோறும் எள்ளு விளக்கப்பட்டு வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அதேபோல் உங்கள் ஜாதகத்தில் புதனும் சந்திரனும் சேர்ந்திருப்பதால் நரம்பு ப்ளஸ் மனம் சம்பந்தப்பட்டவான பிரச்சனை வந்துள்ளது. திருச்சி மாவட்டத்தில் ஆமாம் தொடையூர் தொடையூர் என்ற ஊரில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய வாத நாராயண எண்ணெயை உடம்பில் தடவும் பொழுதும் உங்களுடைய மன ரீதியான பிரச்சனை சரிவருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதேபோல் குணசீலம் என்ற ஊரில் உள்ள சிவனையும் நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மன ரீதியான பிரச்சனை கண்டிப்பாக சரியாக வரும் என்பதில் எந்த அளவும் சந்தேகம் இல்லை. அதேபோல் எட்டாம் இடத்திலிருந்து நீச்சமான சனி திசை நடந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் வரும் நாள் ஆயுஷ் ஹோமம் பண்ணுவது நல்லது. அதாவது தன்வந்திரி ஹோமம் வித் மகா மிருத்யாஞ்ச ஹோமம் அல்லது தன்வந்திரி ஹோமம் வித் ஆயுஷ் ஹோமம் பண்ணுவது சாலவும் சிறந்தது. நான் மேற்கொண்ட சொன்ன மேற் மேற்சொன்ன பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மன ரீதியான பிரச்சனை பகலவனை கண்ட பனி போல மறையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.